பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 22வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 14 முதல் 20 வரை. கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமுள்ள தகப்பனே, நீர் எங்களோடு பேசுகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி என் ஆவியானவரே. ஆமீன் ஏசப்பா. தகப்பனே, உலகத்துண்டான் மனுஷர்கள் ஒவ்வொருவருக்கும் முன்பதாக தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாய் தகப்பனே, உம்முடைய ஊழியக்காரர்களாய் உம்முடைய சீஷர்களாய் நாங்கள் இருக்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துவீராக தகப்பனே. எங்கள் கையிலே தேவன் கொடுத்திருக்கிற உன்னதமான பரலோகத்தின் வேலைக்காக தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம் ராஜா. எள்ளளவும் தகுதியற்றவர்கள் அப்பா, தேவனுடைய சுத்த கிருபை மாத்திரமே ஆண்டவரே, உம்முடைய தயவு மாத்திரமே இந்த கிருபை எங்களுக்கு அருள் செய்திருக்கிறது. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இவ்வேளையில எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், எங்கள் சிந்தனைகள், எங்கள் வாயின் வார்த்தைகள், நாங்கள் செய்கிற காரியங்கள் சகலமும் எங்கள் தேவனை பறைசாற்றும்படியாக உம்முடைய நித்திய சாட்சியாய் இந்த பூமியிலே நிலைத்திருக்க கர்த்தர் அருள் செய்வீராக தகப்பனே. எங்களுடைய மரணம் வரைக்குமாக தகப்பனே உம்மை நாங்கள் பறைசாற்றக்கூடிய கிருபை தாங்க ஏசப்பா. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறோம் என் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலும் கூட தகுதிப்படுத்தி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த ரத்தத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. விலையேற பெற்ற உம்முடைய மீட்புக்காக நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. எல்லா மனுஷருக்காகவும் ஆண்டவரே நீங்க ஜீவனை கொடுத்திருக்கீங்க. உம்மை போல வேறு யாரும் மரிக்கல, வேறு யாரும் இந்த பாக்கியத்தை மனுஷர்களுக்கு தரவும் இல்லை தகப்பனே. ரட்சிப்பை அருள் செய்த தேவன் நீர் ஆண்டவரே. நித்தியமான வாழ்வை எங்கள் மரணத்துக்கு பின்பதாக கூட கர்த்தர் உம்மோடு வாசம் பண்ணத்தக்கதான கிருபை செய்வதற்காக நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தீரும், தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் தேசத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க. இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்துள்ளும் என் ஆண்டவரே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா குழப்பங்கள் தீரட்டும் என் ராஜா. கர்த்தாவே, நீர் இறங்குவீராக, நீர் பேசுவீராக. உம்முடைய தயவு, உம்முடைய வெளிப்பாடுகள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். உம்முடைய சீஷர்களா எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராக தகப்பனே. நன்றி ஆண்டவரே. இதோ நீர் சீக்கிரம் வரப்போகிறீரப்பா. உம்முடைய ரகசிய வருகையிலே ஆண்டவரே, உம்முடைய பிரதான தூதனுடைய கால சத்தமும் உங்களுடைய ஆரவார சத்தம் ஆண்டவரே எங்களுடைய செவிகளிலே கேட்கத்தக்கதாக இப்பொழுது எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. மனம் இறங்கும், மன இறங்கும் தகப்பனே. ஆமீன். உம்முடைய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் தகப்பனே. பொல்லாத நாட்கள் ஒன்று வரப்போகுது. அந்த கிறிஸ்துவின் ஆட்சி, மிருகத்தின் ஆட்சி, அது மகா கொடிதான காரியங்கள் நடக்க போகிறது என்பதை நாங்கள் கேள்விப்படுறோம் ஆண்டவரே. அதுல இருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளும்படியாக பரிசுத்தமாய் வாழ்வதற்கு மாத்திரமே, பரிசுத்தமும் உமக்கு சித்தமானபடி செய்து உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிகிறவர்களுக்கு மாத்திரமே உம்முடைய ரகசிய வருகையின் ஆரவார சத்தம், எக்காள சத்தம் கேட்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆமீன் தகப்பனே. அதற்காகவே எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா, எங்களை சுத்திகரிங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுத்திருக்கிற வேலையை, பரலோக வேலையை நாங்கள் செய்து முடிக்க கிருபை தாரும் என் ஆண்டவரே. நீங்கனால முடியாது, எங்க சரீரங்கள் பலவீனப்பட்டிருக்கலாம் ராஜா. எங்களுடைய ஆவி ஆத்மாவை நீங்க பலப்படுத்துங்க, எங்க சரீரத்தை பலப்படுத்துங்க தகப்பனே. தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். குடும்பத்தின் காரியங்கள், உலகத்தின் காரியங்கள், பரலோக திட்டத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்து ஆண்டவரே அப்பா பிதாவை மாசற்றவர்களாய் கர்த்தர் வருகையிலே நான் நிற்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இவ்வேளையிலும் கூட ஒவ்வொரு ஏழை எளிய பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் ஆசீர்வதித்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா தகப்பனே. ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துங்க ஐயா. அவங்க தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. எத்தனையோ பிள்ளைகள் கடன் நிமித்தமாக பலவித மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கலாம். அவங்களை நீங்க தைரியப்படுத்துங்க. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, அதிகமான வட்டியை ஜனங்கள் வாங்காதபடிக்கு கர்த்தாவே நீர் அவர்களோடு பேசுவீராக. அநியாய வட்டி வாங்குறவர்கள் கர்த்தாவே அப்பா நீர் நியாயம் தீர்ப்பீரே தகப்பனே. அப்பா தயவாய் இறங்கும், அவர்களோடு நீங்க பேசுங்க தகப்பனே. நியாயமானதை நீங்க பெற்றுக்கொள்ளட்டும் என் ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. வேதத்தில் நீங்க சொல்லியிருக்கீங்க ஆமாம் தகப்பனே, வட்டி வாங்குவது கூடாது என்று. ஆமேன் தகப்பனே. நாங்கள் முடிந்த அளவுக்கு மற்றவருக்கு உதவி செய்யத்தக்கதான கிருபை தாங்க. எந்த விதமான வட்டி வாங்குகிற குணம் ஆண்டவரே, அதிகமான இந்த பண ஆசை இராதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. போதும் என்ற மனதை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இவ்வேளையிலும் கூட ஆண்டவரே, ஒவ்வொரு பெரியவர்களுக்காக முதியவர்களுக்காக தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகள் அவர்களை கவனமாய் கவனித்துக் கொள்ளக்கூடிய கிருபை நீங்க தாங்க ஆண்டவரே. அப்பா பிதாவே, ஒரு விசை கண்ணோக்கி பார்த்தருள்வீராக. பெரியவர்கள் மனதை நோகாதபடி காத்துக்கொள்ளுங்க. பெரிய பிள்ளைகளோட நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்படியும் ஆண்டவரே, பெற்றோர்களானவர்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சலூட்டாதபடி தகப்பனே, அவங்களும் அவர்களுக்கு ஏற்ற மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் வேலை வாய்ப்பு, அவர்கள் மன உளைச்சல் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டவர்களாக ஒற்றுமையா வாழத்தக்கதான கிருபை அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. நன்றி ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், குழந்தைகளோ சிறு பிள்ளைகளோ வாலிபரோ பெரியவர்களோ யாரா இருந்தாலும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜீவனுக்கு போராடி கொண்டிருக்கிறவங்க, ஐசியூ வார்டில் இருக்கிறவங்க, ஆம்புலன்ஸ்ல போய் கொண்டு இருக்கிறவங்க எல்லாம் தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு விசை கண்ணோக்கி பாருங்கப்பா. பிள்ளைகளுடைய மீறுதல் குறி குற்றங்களை மன்னிங்கப்பா. தேவனுடைய அளவற்ற இரக்கத்தினால ஜீவனை அருள் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா மீட்பை அருள் செய்யுங்கப்பா. உம்மை அறிந்து கொள்ளட்டும், உம்மாலே அற்புத சுகம் பெறட்டும், உம்மாலே மறு ஜீவன் அவங்களுக்கு கிடைக்கட்டும் என் தகப்பனே. மறுவாழ்வை அருள் செய்யுங்க ஏசப்பா. உம்முடைய சாட்சியாய் மாற்றுங்கப்பா. தகப்பனே, உம்மை பறைசாற்ற கர்த்தாவே கிருபை தருவீராக. தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எக்ஸாம் எழுதி முடிச்சு ஆண்டவர் ரிசல்ட் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல ரிசல்ட், நல்ல மார்க்ஸ் எடுக்க கர்த்தர் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, பிள்ளைகளை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. சகாயரா எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருங்க ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உலகத்தை ஆளுகிற ஒவ்வொரு தலைவர்களுக்காக அதிபர்களுக்காக தேவ சமூகத்துல வரும். ஞானத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கட்டும். திட்டங்கள் ஆலோசனை உம்முடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்க முடியும். ஆமீன். என் தகப்பனே, நீர் பேசுவீராக. உங்க சத்தம் உங்களுக்கு கேட்கட்டும் என் ராஜா. அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அவங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. நியாயம் விசாரிக்கிற தேவனாக உமக்கு பயந்து ஜீவிக்கத்தக்கதான கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.